Tamil Panchangam இன்று நவம்பர் மாதம் 5ஆம் தேதி, ஐப்பசி மாதம் 19ஆம் தேதி புதன்கிழமை, வளர்பிறை பௌர்ணமி மாலை 6:49 வரை, பிறகு பிரதமை. அஸ்வினி நட்சத்திரம் 9:41 வரை, பிறகு பரணி. யோகம் சித்தி முற்பகல் 11:29 வரை, பின்பு வியாதிபாதம். கரணம் பத்திரை காலை 8:45 வரை, பின்பு பவம். மாலை 6:49 வரை, பின்பு பாலவம். மறுநாள் அதிகாலை 4:53 வரை, பின்பு கௌளவம். இன்று சந்திராஷ்டமம் ஹஸ்தம் இரவு 1:20 வரை, பின்பு சித்திரை நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் மரணயோகம் காலை 9:41 வரை, பின்பு சித்த யோகம். வாரசூலை வடக்கு, பரிகாரம் பால். இன்று சாதசிதி சுக்லபக்ஷ பௌர்ணமி. இன்றைய விசேஷம் பௌர்ணமி பூஜை, அன்னாபிஷேகம், குருநானக் ஜெயந்தி, லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. இன்று அனுகூலமான தாரைகள்.